சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்கவே முடியாத ஒரு விஷயமும் உன் வாழ்க்கையில் உன்னை அதிகமாக வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றியும் பேச வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நேற்றைய தினத்தில் நீ சொன்ன ஒரு வார்த்தையினால் இன்றைய தினத்தில் விடியலில் ஒரு பெண் தெய்வமானது உன் வீட்டிற்கு வராமல் கோபத்தோடு வெளியே நிற்கின்றது. நான் சொல்கின்ற இந்த ஒரு வார்த்தையை சொல்லி இன்று அந்த தெய்வத்தை உன் வீட்டிற்குள் நீ வர வைக்க வேண்டும். அப்பா, இதை உனக்கு சொல்ல நினைக்கும் இந்த நேரம் என் குழந்தை நீ செய்த தவறையும் உனக்கு நான் சுட்டி காட்டியே தீர வேண்டும். ஏனென்றால் என் குழந்தை நீ செய்கின்ற சரி மட்டுமல்ல, தவறுகளையும் உனக்கு சொல்ல வேண்டியது ஒரு தகப்பனின் கடமை அல்லவா? நீ என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய், எப்படி இந்த வாழ்க்கையை நகர்த்தி செல்கிறாய் என்பதையெல்லாம் நான் அறிவேன். உன் வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா விதமான கஷ்டங்களையும் நான் அறிவேன். உன்னை தொடர்ந்து இந்த வாழ்க்கையில் என்ன நடந்திருந்தாலும் அவை அத்தனையிலும் நீ விரும்பியபடி உனக்கான மாற்றத்தை நான் உனக்கு கொண்டு வந்து கொடுக்க எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இந்த அப்பாவின் அன்பு எந்த நிலையிலும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். இந்த அப்பாவின் அன்பு எந்த சூழ்நிலையிலும் நீ விரும்பிய விஷயத்தை உனக்கு அப்பா நான் இருந்து தருவதையும் நான் இருந்து உனக்கு நடத்துவதையும் எப்பொழுதுமே உன் முன்னால் நின்று உனக்கு எடுத்துச் சொல்லாமல் சென்று விட மாட்டேன். ஒரு பெண் தெய்வம் உன் வீட்டிற்கு வரவில்லை என்று அப்பா நானே சொல்கிறேன் என்றால் இதை எந்த அளவிற்கு நீ கவனமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த அளவிற்கு இது உன்னுடைய வாழ்க்கையில் நீ சரியாக யோசிக்க வேண்டிய விஷயம் என்பதனையும் நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் இருக்கும் பொழுது இந்த அப்பா உன்னோடு நான் உன்னை தொடரும் பொழுது நிச்சயமாக இனி எல்லாவற்றையும் என் குழந்தை கடந்து நீ வாழ வேண்டும். எல்லா நிலையையும் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். இத்தனை காலமும் நாம் செய்து கொண்டிருந்த தவறுகள் போல இனியும் தவறுகள் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. முன்பெல்லாம் உனக்கு யாருமே இல்லை என்று நீ எண்ணி இருக்கலாம். முன்பெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் எவருமே எதையுமே செய்யவில்லை என்று நீ யோசித்திருக்கலாம். ஆனால் தெய்வம் என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்துவிட்ட பிறகு அது போன்ற எண்ணங்கள் மீண்டும் மீண்டும் உனக்குள் வரக்கூடாதல்லவா? உன்னை சுற்றி தெய்வங்கள் எல்லாம் நிற்கிறது என்று தெரிந்து கொண்ட பிறகு இது போன்ற எண்ணங்கள் ஒரு பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக என்னவென்று பதம் பார்க்க கூடாது. நீ உன் வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்க வேண்டும். உன் வாழ்க்கை நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொள்ள நீ துணிந்திருக்க வேண்டும். உனக்காக நான் இருக்கும் காலம் உனக்கு வேண்டியது எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடப்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்கள் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்கள் என்பதனை மறந்து விடாதே.
அப்பா உனக்காக என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாயானால் இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையில் உன்னை வழி நடத்துவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். யாரும் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உன்னை ஏமாற்றிவிட முடியாது. இந்த தெய்வம் மன வருத்தம் அடைவதற்கு நீ மட்டும் காரணம் கிடையாது. உன்னை இப்படி சொல்ல வைத்து விட்டார்கள் என் குழந்தையே. சில நாட்களாகவே உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்களை உன்னை சுற்றி இருப்பவர்கள் கவனிக்கிறார்கள். உனக்கு வேண்டுமானால் உன் வாழ்க்கை மாறுவதும் உன்னுடைய வாழ்க்கை நல்லது நடப்பதும் தெரியாமல் போகலாம். ஆனால் உன்னை சுற்றி இருக்கின்றவர்களுக்கு உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பது நன்றாகவே புரிகிறது. அவர்கள் உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாகவே என்னவென்று புரிந்து கொள்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த விஷயங்களை எல்லாம் புரிந்து கொள்கின்ற இந்த இடத்தில் அவர்களுக்கு தெரியுமல்லவா உனக்கு நடக்கக்கூடிய நல்லதையெல்லாம் எப்படி தடுத்து நிறுத்த வேண்டும் என்று, எந்த வகையில் உனக்கு நல்லது ஆரம்பித்திருக்கிறது என்பதையும் அவர்களால் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? அப்படி இருக்கும் நேரம் இந்த வாழ்க்கை இனி எதையுமே உறுதியாக சொல்லிக் கொடுக்கும் நேரம், உனக்கு வேண்டியதை வேண்டியபடி இந்த அப்பா நடத்தி கொடுக்கும் நேரம். இனி எல்லா நிலையிலும் உனக்கு சந்தோஷம் என்பது தொடர்ந்து கிடைக்க வேண்டும். உனக்கு மகிழ்ச்சி என்பது தொடர்ந்து வந்து சேர்ந்திட வேண்டும். அத்தனையிலும் நான் உனக்கு தந்திட்ட விஷயங்கள் என்ன, உன்னை சுற்றி வந்த தெய்வங்கள் அத்தனை பேரும் உனக்கு நடத்திய விஷயங்கள் என்ன என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இனி உன் வாழ்க்கையை நல்லபடியாக நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கென நான் வருகின்ற இந்த நேரம், இனி இந்த அப்பா உன்னோடு நின்று உனக்கு எல்லாவற்றையும் தருகின்ற நேரம். என் குழந்தை நீ கலங்காமல் உனக்கு வேண்டியதை எல்லாம் வேண்டியபடி நான் நடத்தி தருவேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த அப்பா முன்னால் நின்று ஒரு விஷயத்தை நடத்தும் பொழுது அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் பொழுது உன்னை சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று என் குழந்தை நீ கண்டு கொள்வாய். அப்பா எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு அதிசயங்களை நடத்தி கொண்டிருக்கின்றேன். சிறு சிறு மாற்றங்களாக உன் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்றது. அடுத்தது என்னவென்று இனி நடக்கப் போவது ஏதுமென்றும் என் குழந்தை யோசித்துக் கொண்டிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எல்லோருக்குமான வாழ்க்கையை அவர்களுக்கு கொடுக்க நினைக்கின்றது. இதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களை நான் சரியாக உனக்கு கிடைக்கச் செய்ய எத்தனையோ முயற்சிகளை எடுத்து கொண்டிருக்கும் பொழுது என் குழந்தை நீ எந்த தருணத்திலும் உன்னுடைய நம்பிக்கையை கைவிட்டு இருக்கக்கூடாது. இந்த அப்பா உனக்காக முன்னிருக்கும் நேரம் நீ எந்த இடத்திலும் உன்னுடைய நம்பிக்கையை உன்னுடைய தைரியத்தையும் விட்டுவிடாமல் இருந்திருக்க வேண்டும். பொதுவாகவே அப்பா வணங்குகின்ற குழந்தைகளுக்கு இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய ஆயுதம் அவர்களின் தைரியம்தான். சுற்றி இருக்கின்றவர்கள் என்ன செய்தாலும், சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் என்ன விஷயங்களை கொடுத்தாலும் அதற்காக மனமுடைந்து நிற்காமல் நம்மை தேடி வருகின்ற உண்மைகளை நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும்.
என்ன நடந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற துணிவு இந்த அப்பா குழந்தைகளுக்கு இருக்கும். என் குழந்தையே, சரி, இதுவெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், அப்பாவை அதை உணர்ந்து விட்டாய் என்பதில் நான் அறிந்து விட்டேன். அப்படி இருக்கும்பொழுது இதை தாண்டி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, இதை தாண்டி உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை பெற முடியாமல் நீ நிற்கிறாய், உனக்கு எந்த விஷயம் மிகப்பெரிய துன்பங்களை கொடுக்கிறது, எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க விடாமல் தடுத்து நிறுத்துகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி சுற்றி நான் வரும்பொழுது சரி, உன்னை தேடி நான் வரும்பொழுதும் சரி, உனக்கு வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக உணர்ந்து கொள்ளத்தான் வேண்டும். முன்னால் இன்று உனக்கு எல்லாவற்றையும் நான் வழிநடத்த வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா விஷயங்களும் உனக்கு எதை கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது அவை அத்தனையிலும் இருந்து இந்த அப்பா உனக்கு பல புரிதல்களை கொண்டு வந்து தந்து கொண்டே இருப்பேன் என்பதனையும் மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் குழந்தைப்பட்ட பாடுகள் போதும், இத்தனை நாளும் என் குழந்தைப்பட்ட கஷ்டங்கள் போதும். இனி இந்த அப்பாவின் அன்போடும் அருளோடும் என் குழந்தை நீ நடக்கக்கூடியதை நிச்சயமாக என்னவென்று கவனிக்கத்தான் போகின்றாய். உனக்கான விஷயங்களை எல்லாம் தேடி தேடி என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு எதை செய்வதாக இருந்தாலும் அவை ஒவ்வொன்றையும் உன்னுடைய வாழ்க்கை நான் உனக்கே உனக்கென கொடுக்கும் பொருட்டு அத்தனை விஷயங்களையும் நான் மீட்டுக் கொடுக்கும் நேரம் என்பதனை நீ மறக்காதே. எல்லா தருணத்தையும் என் குழந்தை இந்த வாழ்க்கை நீ விட்டுவிடக்கூடாது. எல்லா நேரத்தையும் இந்த வாழ்க்கையை நீ தொலைத்து விடக்கூடாது. உனக்கான நேரங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய உண்மைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். நாம் சற்றென்று தெய்வத்தின் மீது கோபம் கொள்கின்றோம். எந்த நிலையிலும் நமக்கு உறுதியாக வருகின்றவர்களை இவர்கள்தான் என்று உணராமல் நாம் சற்றென்று கோபம் கொண்டு விடுகின்றோம். அப்படியானால் நமக்காக நம்மோடு இருக்கின்றவர்களுக்கு வருத்தம் இருக்கத்தானே செய்யும். எப்பொழுதும் நம் மீது அன்பு கொண்டு நம்மை தொடர்கின்றவர்களுக்கு வேதனை இருக்கத்தானே செய்யும். சுற்றி இருக்கின்ற உறவுகள் எல்லாம் கைவிட்ட பொழுதிலும் ஏன் உடன் பிறந்தவர்களை உன்னை வேண்டாம் என்று உதறி சென்றவனும், ஏன் சில நேரங்களில் உன்னை பெற்றவர்களே உன்னை ஒதுக்கும் நிலை வந்த போதிலும் யாரும் இல்லை என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த தெய்வங்கள் தானே உன்னை அரவணைத்து நின்றது. அதிலும் குறிப்பாக இந்த பெண் தெய்வம் உன்னுடைய வாழ்க்கையில் சில நாட்களாகத்தான் இருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் நீ நினைத்து வந்ததாக இல்லை. அவர்களாக உன் வாழ்க்கையில் வந்து பல வருடங்கள் ஆயிற்று. ஆனால் உனக்கு இப்பொழுதுதான் அவர்களை பற்றி என்னவென்று தெரிந்திருக்கிறது. அதனால் இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டு, இதையெல்லாம் என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நீ சரியாக பெற்று கொண்டிட வேண்டும் என்பதுதான் உண்மை. உனக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை நான் சரியாக எப்பொழுதுமே உனக்கு எடுத்துக்கொண்டு வந்து உன் வாழ்க்கையில் உன்னை மகிழ்ச்சிப்படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா சொல்லக்கூடிய விஷயம் உனக்கு புரிகிறதல்லவா? எப்பொழுதுமே நாம் மிகுந்த மனவேதனையில் இருக்கின்ற நேரத்தில் நமக்கு ஆதரவையும் ஆறுதல்களையும் கொடுத்தவர்களை இந்த வாழ்க்கையில் ஒரு பொழுதும் நாம் மறக்கக்கூடாது. அவர்களை ஒரு பொழுதும் தள்ளி வைத்து பார்க்க நினைக்கக்கூடாது. அப்படி இருக்கும்பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லா அன்பையும் உனக்கு கொடுத்த ஒருவர் உன்னிடத்தில் இருந்து அதை எதிர்பார்ப்பது நியாயம்தானே. ஆனால் நீ என்ன சொன்னாய் தெரியுமா? பொதுவாகவே இந்த நாட்களில் இந்த நாள் என்பது பெண் தெய்வங்கள் எல்லாம் உன் இல்லத்திற்குள் வருவார்கள். சக்தியின் அம்சமானவர்கள் வெள்ளிக்கிழமையின் நாளில் உன் இல்லத்திற்குள் வந்துதான் தேடுவார்கள். அப்படி இருக்கும்பொழுது நீ பேசிய வார்த்தை ஒன்றை இந்த பெண் தெய்வம் கேட்டுவிட்டது. இவர்கள் மனது மிகவும் மிகுந்த அளவில் வேதனை அடைந்து விட்டது. நீ என்ன நினைக்கிறாய், ஏது நினைக்கிறாய், அப்படி என்ன சொல்கிறாய், என்ன விஷயம் நடக்கிறது, சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்ன கொடுக்கிறது என்பதை எல்லாம் யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் நம்மை சுற்றி நடந்ததை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள நீயாவது முதலில் முயற்சி செய்திருக்க வேண்டும். சற்றென்று ஒரு குலதெய்வத்தின் மீது பழி போடுவது, சற்றென்று ஒரு தெய்வத்தை வேதனைப்படுத்துவது நியாயமாகும். இதுவெல்லாம் சரியான முறையாகுமா என்பதனை முதலில் நீ புரிந்திருக்க வேண்டாமா? என் அன்பு குழந்தையே, உன்னோடு எந்த விஷயத்தையும் உனக்காக வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள முடிவு செய்திருக்கும் பொழுது உனக்கு தெய்வம் கொடுத்த ஒத்துழைப்பு ஊக்கமும் தான் உனக்கு அடுத்தடுத்த நிலைகளில் இந்த வாழ்க்கை என்னவென்று சொல்லிக் கொடுத்தது. அப்படி இருக்கும்பொழுது இனி உனக்காக நான் கொண்டு வந்து கொடுக்கின்ற எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய அதிசயங்களை நிச்சயமாக உனக்கு நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா உன்னை தேடி வரும் இந்த காலம் இனி அத்தனையும் உனக்கான காலம். இந்த அப்பா உன் முன்னால் நிற்கின்ற நேரம் உனக்கான நேரம் என்பதையும் உணர்வது போல இந்த பெண் தெய்வத்தை நீ உணரத் தொடங்கிய நாள் முதலில் உன் வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அளவிலான நம்பிக்கையை கொடுத்தது. எந்த செயலையும் செய்வதற்கு முன்பாக நீ அதிகமாக யோசித்துவிட்டு செய்யத் தொடங்கினாய் என்றால் உன்னுடைய வெற்றியை அவர்கள் மிகுந்த அன்போடு பார்க்க தொடங்கினார்கள். நம் குழந்தைகள் படுகின்ற கஷ்டத்தை கண்டு வருத்தப்பட்ட நமக்கு இப்பொழுது நம் குழந்தைகளின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை காண்கின்ற பாக்கியம் கிடைத்தது என்று சொல்லி அவர்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். இது போன்ற நேரங்கள், இது போன்ற விஷயங்கள் என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ உணராமல் இருக்கும் நேரம் இந்த தருணம்தான் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தின் உச்சம். உன்னை சுற்றி வருகின்ற தெய்வங்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான நம்பிக்கையும் கொடுத்ததை தவிர வேறு என்ன செய்தார்கள்? அவர்கள் உன் மீது பொறாமை கொண்டார்களா? நீ நல்ல நிலைக்கு வருகிறாய் என்று உன்னை பார்த்து வேதனைப்பட்டார்களா? நிச்சயமாக கிடையாது. ஆனால் உன்னை சுற்றி இருக்கின்ற ஒரு சில மனிதர்கள் உனக்கு நல்லது நடப்பதை பார்த்து விட்ட பிறகு அந்த நல்லதை உனக்கு நடத்தி கொடுப்பவர் யார் என்று தெரிந்து கொண்ட பிறகு அவர்கள் கையில் எடுத்த முதலாவது விஷயம், நீ எந்த தெய்வத்தை வணங்கி வாழ்க்கையில் நன்மையை அடைகிறாயோ அந்த தெய்வத்தை பற்றி உன்னிடம் தவறாக சொல்வது நீ கேட்டாயா? இவர்களை வைத்து வீட்டில் வணங்குகிறாய், இந்த தெய்வத்தை எல்லாம் வீட்டில் வைத்து வணங்கக்கூடாது, அது நல்லதுக்கு நல்லது அல்ல. அப்படியே வைத்திருந்தாலும் இவர்களுக்கு பல விஷயங்களை நீ செய்ய வேண்டும். இந்த தெய்வம் முக்கியமான தெய்வம். வீட்டில் வைத்து நீ வணங்கும் பொழுது உன் வீட்டில் பல அசம்பாவிதங்களை இது நடத்தும், உனக்கெல்லாம் எங்கே இவர்கள் நல்லதை நடத்துவார்கள் என்பது போன்ற வார்த்தைகளை பேசி உனக்கே ஒரு சந்தேகம், இந்த தெய்வத்தை வீட்டில் வைக்கலாமா வேண்டாமா என்று அப்படிப்பட்ட ஒரு உணர்வை உனக்கு கொடுத்தது. உன்னை சுற்றி இருந்தவர்கள் தானே இப்படி பல குழப்பங்கள் பல சோதனைகளை கடந்து இந்த தெய்வத்தை நீ வழிபடும் பொழுது நிச்சயமாக அந்த நேரம் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கையில் நாம் பெறக்கூடிய நம்பிக்கை, இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பிக்கை என்ற ஒன்று ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று கவனித்துக் கொள்ள வேண்டும். அப்பா உனக்காக இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும், எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.